ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டு பேத்துக்கு அளவாக ரொம்பவே தாராளமாக, இல்லை ஒரு நாலு பேர் இருக்கீங்கனாலும் ஒரு ரெண்டு டைமுக்கு வந்துட்டு நீங்கள் தாராளமாக சமைக்கிற மாதிரி இட்லி ரெசிபி, அதுவும் மிக்சிலேயே, கிரைண்டர் உங்களுக்கு அவசியமே இல்லை, வெறும் மிக்சிலேயே இந்த மாதிரி நல்லா உப்பி வர சாஃப்டான பஞ்சு மாதிரி இருக்கிற இட்லி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த அளவில் கரெக்டாக நீங்கள் போட்டு கரெக்டான பதத்தில் அரைச்சி எடுத்து இட்லி சுட்டிங்க அப்படின்னா இட்லி வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ நீங்கள் வந்து கடையில் ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து டெய்லியும் மாவு பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு உங்களை காப்பாற்றிக்க முடியும். எந்த ஒரு கெமிக்கலோ சோடாவோ எதுவுமே ஆட் பண்ணாமல் பர்ஃபெக்டான இட்லி வந்துட்டு மிக்சிலேயே வந்துட்டு எப்படி அரைச்சி சுடுறது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற டம்ளர் இருக்கும் இல்லையா, அந்த டம்ளர் எடுத்திருக்கேன் பாருங்கள். குட்டி சைஸ் டம்ளர். இந்த டம்ளரில் தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு மெஷர் பண்ண போகிறோம். இதில் நீங்கள் பண்ணும்போது தாராளமாக மிக்சிலேயே வந்துட்டு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை வந்துட்டு போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு வேளை உங்ககிட்ட ரேஷன் அரிசி இல்லை, நீங்கள் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா இட்லி அரிசி வந்துட்டு அஞ்சு டம்ளர், இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே டம்ளரில் நாலு டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் ரேஷன் அரிசி இல்லை அப்படின்னா மைண்டில் வச்சுக்கோங்க. இட்லி அரிசி வந்துட்டு அஞ்சு டம்ளராக போட்டுருங்க. இப்போ நம்ம போடுறது அஞ்சு டம்ளர் அரிசி, ஆனால் அதில் என்னென்னா ஒரு டம்ளர் பச்சரிசி, நாலு டம்ளர் புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். இப்போது அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து, உளுந்தையும் வந்துட்டு அரிசியோடவே சேர்த்திட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். நார்மலாக நம்ம அதிகமாக அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஊற வச்சு அரைப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால ஒன்றாவே நம்ம போட்டு அரைக்க போகிறோம். ஆனால் நீங்கள் நிறைய பேத்துக்கு டவுட் வரும், இப்படி ஒன்றா போட்டு ஆட்டும்போது இட்லி பர்ஃபெக்டாக வருமானு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி ஒன்றா போட்டு அரைக்கும் போது இதோட ரிசல்ட் இனிமேல் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு சின்ன ஒரு டிப்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அது என்னங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் நாம வந்துட்டு உளுந்தை ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலாசிக்கோங்க. அந்த குப்பெல்லாம் போய் அரிசி வந்து பளிச்சுன்னு ஆகிற வரைக்கும் கழுவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும். பாருங்க, நல்லா கழுவிட்டு இப்போ இந்த அரிசி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டூ ஹவர்ஸ் வெளியில் வச்சு ஊற வச்சுக்கலாம். நார்மலாக எப்படி எப்பவும் போல் ஊற வச்சுட்டு அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுங்கன்னா இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நல்லா அந்த கூலிங் இறங்குற அளவுக்கு இதை வந்துட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நமக்கு நார்மலாக கிரைண்டரில் ஆட்டும் போதே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வந்து நல்லா சூடாகும். இப்போ இருக்கிற மிக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக சூடாகும். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சு ஊற வச்சேன். அடுத்த ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சிருக்கேன். இப்போது இது நல்லா கூலிங்கோடு இருக்குது இந்த ரைஸ். இப்போ நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஊறின தண்ணியெல்லாம் வந்துட்டு கொட்டிட்டு வெறும் ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஜார் பார்க்கும்போதே தெரியும் நமக்கு ரைஸ் வந்து எந்த அளவுக்கு கூலிங் ஆயிருக்குன்னு. இந்த அளவுக்கு கூலிங் ஆகி நம்ம ஆட்டும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இட்லி நல்லா உப்பி வரும். ஏன்னா நமக்கு ஜார் வந்து சூடே ஆகாது. நம்ம அரை எவ்வளோ நேரம் அரைச்சாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கூலிங்கோடு இருக்கும் மாவு.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிகமாக தண்ணி சேர்த்தி ஆட்டக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக நம்ம ஆட்டிக்கணும். அப்போ தான் நமக்கு இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வரும். தண்ணியாக போட்டு நீங்கள் ஆட்டிட்டீங்க அப்படின்னா அமுங்கிரும். இட்லி வந்து சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமுங்கி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மாவை நான் இதில் கொட்டு கொட்டும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு பதத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இட்லி வந்துட்டு நல்லா உப்பி புசு புசுன்னு நல்லா உப்பியும் வரும், அதே அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாவில் உப்பை போட்டு கலந்துட்டு நைட்டு ஃபுல்லாக ஒரு இப்போ நான் நைட்டு இதை வந்துட்டு அரைச்சிருக்கேன். ஸோ வந்து பகல் வரைக்கும் இதை நல்லா புளிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாவு எவ்வளோ அழகாக புளிச்சிருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு உங்கள் மாவு பர்ஃபெக்டாக இருந்தாலே உங்களுடைய இட்லி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக தான் வரும். கண்டிப்பாக சொதப்பவே சொதப்பாது, கல் மாதிரியும் இருக்காது, ஒரு மாதிரி அமுங்கி சுருங்கி போய் அப்படியும் இருக்காது. நல்லா உப்பி சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை இட்லி தட்டில் ஊற்றிடலாம். ஒருவேளை இதே மாவில் நீங்கள் வந்து இட்லி சுட விருப்பம் இல்லை, தோசை சுடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சுட்டலாம். ஆனால் என்னென்னா இதில் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்திக்கணும். இட்லிக்கு வந்து மாவு வந்து நல்லா திக்காக இருக்கணும். தோசைக்கு கொஞ்சம் தண்ணி சே சேர்த்திக்கலாம். அப்போ தான் தோசை வரும். இல்லைனா ஒட்டி ஒட்டி ஒரு மாதிரி வரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்திட்டு தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட், கடையில் சாப்பிட்ற ரோஸ்ட் மாதிரி நீங்கள் தோசையும் சுட்டுக்கலாம். ஆனால் நான் இதில் இப்போ இன்றைக்கி இட்லி மட்டும் தான் ஊற்றி காட்ட போகிறேன். இட்லி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மேலே வரைக்கும் மாவு ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இட்லி நல்லா புஃப்னு வரும். அவ்வளோதாங்க, நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு சாஃப்டான உப்பலான இட்லி ரெடி. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ரேஷியோவில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இட்லி வந்துட்டு சுட்டு பாருங்கள். பர்ஃபெக்டாக தான் வரும். இதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது இட்லி உங்களுக்கு தாராளமாக இந்த அளவு மாவில் வந்துட்டு சுட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.